அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Ertiga ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Z D I top model, ஒரு சூப்பரான வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்லாம் பாருங்க, எர்டிகா எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரூபாய்க்கு மேலே தான் சார். நம்ம ஆடி ஆஃபரா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்ல இருந்து ஒரு ஆட்டோ தான் வர்றாரு. எட்டு பார்த்தீங்கன்னா மூணு அவ்வளோலாம் தர மாட்டாங்கன்னு சொல்லி கஸ்டமர் அவரு டைரெக்டாக பேசி அவருக்கு பிடிச்ச ப்ரைஸ்ல இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். அதே ரெண்டு மூணு ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு பாலா கார்ஸை பற்றி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குது. திருப்பத்தூர் ஆர்டி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பேர் இந்த வண்டிக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்க. Maruti Ertiga Z D I top model sold out ஆயிடுச்சு. அதனுடைய கமெண்ட்
நான் வந்தேன்னா ஆற்காடு வந்தோம். பாலா காசு பார்த்துட்டு ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு வந்தோம். வந்ததும் சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. பெஸ்ட் அண்ட் ப்ரைஸாக நல்லா பண்ணி கொடுத்தாரு. திருப்பத்தூர். திருப்பதி.
சார் இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.